வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வீடு வண்டி வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். இந்த கடகராசியில் பிறந்தவங்க வந்து அதிகமாக ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து மேற்கொண்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னாலே வந்து ஒரு இடத்துல நிற்காதது, நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பிளானட். ஏன்னா சீக்கிரமாக ஒரு ராசியை வந்து 2.25 நாளில் கடக்கக்கூடியது வந்து சந்திரன் தான். அப்படிங்கும்போது வேகமாக இருப்பாங்க, வேகமாக துரு துரு துருன்னு இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை மனஸ்தாபம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு கண் வந்து கலங்கிரும், சென்டிமெண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், சமுதாய பற்று வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், சமூக சேவை வந்து அதிகமாக செய்வாங்க, தாயுள்ளம் கொண்டவங்க இவங்க. மனசு வந்து கொஞ்சம் இலகிய மனசு கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இது இறக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகள் போய் மாட்டக்கூடியவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். கிரகப்பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குதுங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஜூலை 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். சரி, இப்போ உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து புத பகவான் வந்து வந்திருக்கிறார். புத பகவான் வந்து ஒரு சுபகிரகம் தான், ஒன்றும் பாவகிரகம் கிடையாது. புதன் அப்படின்னாலே புத்திக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். நல்ல அறிவு வந்து தெளிவாக இருக்கும். அறிவு, சிந்தனை இதெல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து 3 பேர். ஒன்று சூரிய பகவான், ஒன்று குரு பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம் கடகராசிக்காரங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் தான் வந்து பஞ்சமாதிபதி, 10ஆம் அதிபதி, தொழிற்ஸ்தான அதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சிம்ம ராசியில் இருக்கிறது சிறப்பு. ஆனால் அவர் வந்து கேது பகவானோட இணைகிறார். அப்போ 5ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 5ஆம் இடம் என்ன இருக்குது? 5ஆம் இடங்கிறது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன தடைகளை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் குலதெய்வ வழிபாடு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு தடை இருக்கும். போகலான்னு நினச்சிட்டு இருப்பீங்க, போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்து கொடுத்துரும். அப்புறம் அதிர்ஷ்டம் வந்து இருக்காது, கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்காது. குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு விரைய செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இல்லாட்டி தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படும். அவரே 10ஆம் அதிபதியாக இருந்து கேது பகவான் கூட இணையிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு மைனஸான பலனை வந்து கொடுக்கும். மேல் அதிகாரிகிட்ட வந்து ஏதாவது தேவையில்லாத மேல் அதிகாரிகிட்ட இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன சிக்கலை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கேது பகவான் கூட 10ஆம் அதிபதி இணையிறது தொழிலில் வந்து ஏதாவது ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இல்லாட்டி நம்ம எப்போவா ஏதாவது பண்ணியிருப்போம், அது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. 12ஆம் இடத்துல போய் சூரியன் வந்து மறையிறது, குரு மறையிறது எல்லாமே வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான் கடகராசிக்காரங்களுக்கு. அஷ்டமச்சனி முடிஞ்சு சனி பகவானால் எந்த தொந்தரவும் இல்லை உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. மூத்த சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. புதிய முயற்சிகள் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முயற்சிகளும் வந்து எடுக்காதீங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம்தான். இந்த லாபாதிபதி சுகாதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. கடகராசிக்காரங்க வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது திங்கக்கிழமை நாள் வந்து அம்பாள் வழிபாடு பண்ணுறது, அம்பாள் வழிபாடு பண்ணலாம். பார்வதி தேவி வந்து வழிபாடு பண்ணுறது, திருப்பதி போயிட்டு வர்றது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்க வந்து நிதானமாக கடக்க வேண்டிய ஒரு மாதம்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு 40-50% பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாவுத்திகள் வந்து சரியில்லை. 6ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் வந்துன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர், இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.